வணக்கம். நம் கன்னிமார் கோவில் வீடியோ சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த சேனலில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த பதிவில் நம்ம ஆரம்பத்திலேருந்து எந்த மாதிரி நம்ம டெவலப் பண்ணோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த உருவ வழிபாடு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த சிவனை வச்சு ஆக்சுவலாக வந்து ரெண்டு சைடு நாகர் இருக்கும், ரெண்டு சைடு வந்து சிவன் இருக்கும். இவங்களை வச்சு தான் நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு, அதாவது அடுத்தடுத்த கட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க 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 அடுத்தடுத்து பண்ணோம். அடுத்து பார்த்திங்கன்னா லிங்கம் ஒரு வேண்டுதலில் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நந்தி வச்சோம். நந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அடுத்த ஸ்டேஜ். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த கிணத்துல இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா கன்னிமார்கள் வந்து நடமாட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டவுடனே சரி அடுத்த ஐயரை கூப்பிட்டு நம்ம கேட்டோம். அப்போ வந்து சிவலிங்கம் இங்கே வச்சு கன்னிமாருக்கு கோயில் கட்டுங்கன்னாங்க. அதே மாதிரி கன்னிமார்களை வந்து நம்ம வந்து செய்ய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டினோம். இந்த தொட்டியில் தான் வந்து நம்ம வந்து கன்னிமார்கள் சிவன் எல்லாத்தையுமே ஊற போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பழைய சாமியும் அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டடங்களை கட்டி 48 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஊறுற முன்னே 49 நாள் நம்ம வந்து எடுத்து அதை வந்து கோயிலை கட்டி கொண்டு வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வந்து வருஷா பூஜை ரெடி பண்ணோம். ஏன் அப்படின்னம்னா நம்ம அதுலேயே அமௌண்ட்டு ஃபுல்லாக செலவழிச்சிட்டோம். ஸோ நம்ம கோயில் மட்டும் தான் கட்டி பூஜை பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க மண் இந்த இடம் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து தளம் போட்டோம். அந்த தளம் போட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து கோயிலை கொண்டு போனோம். ஏன்னா நம்ம தான் மேக்ஸிமம் செலவு பண்ணுறோம், சுற்றி இருக்கவங்க கொஞ்சம் தான் அமௌண்ட் இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் டெவலப் பண்ண முடியும் அப்படின்றனால வருஷா பூஜையில் ஓரளவுக்கு என்ன பண்ணேன்னா சிமெண்ட்டெல்லாம் போட்டேன். சுற்றி தரையிலலாம் சிமெண்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் சிமெண்ட் போட்டு முடித்த பிறகு பெயிண்டிங் பண்ணேன். அதுதான் அடுத்தடுத்த கிளிப்பிங்கில் வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வந்து ப்ராசஸ் பை ப்ராசஸாக தான் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 48 நாள் ஒரு ஒரு அலங்காரம் பண்ணி பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சோம். லைட்டிங்லாம் போட்டு இதெல்லாமே சிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி பண்ண வேலைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் 48 நாளில் வந்து ஒரு ஒரு அலங்காரம் பண்ணி 48வது நாளும் பொங்கல் வச்சு கெடா விருந்து போட்டு இது பண்ணோம் மரக்காமலை முனீஸ்வரனுக்காக. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விசேஷங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி விளக்கு போத்தி இதெல்லாம் பண்ணோம். பாருங்கள், சிமெண்ட்டு முன்னாடி 2 கல் வச்சு இது எல்லாம் மாதிரி காட்டினோம். அப்புறம் முன்னாடி வந்து கேட்டு போட்டோம். இந்த வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் சிமெண்ட் எல்லா இடத்துலையும் சுற்றி போட்டோம். இந்த தென்னை மரம் நடுவில் இருந்துச்சு, அதை எடுக்கலான்னு பார்த்தோம். சரி வேணாம் முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்டிங் பண்ணோம். பாருங்கள், இதில் பாதி பெயிண்டிங் பண்ணியிருக்கு, அடுத்து கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி இதுக்கே ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பெயிண்டிங் பண்ணி அந்த சிமெண்ட்டு போடுறதுக்கு ஒரு வாரம், இதுக்கே 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா நீட்டாக வந்து ஒரு 10 வருஷத்துக்கு பெயிண்டிங் வர மாதிரி இருக்கணும்னு சொல்லி நல்லா குவாலிட்டியான பெயிண்டிங்கே பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வந்து வருஷா பூஜையாக பண்ணலான்னு சொல்லி கன்னிமார்களுக்கு உகந்த நாளில் ஒன்று பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாகம்மாவுக்கு ஒரு சின்ன சிலை வச்சான். அதுக்கப்புறம் வந்து நம்ம யாகம் வளர்த்து பூஜையாக பண்ணலான்னு சொல்லி ஐயரை கூப்பிட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது மாதிரி நம்ம சாஸ்திரத்துக்கு பண்ணோம். கும்பம் வச்சு எல்லா வழிபாடுமே நம்ம ஆரம்பித்தோம். ஐயர் வந்து எல்லாம் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. நைட் எல்லாம் செட் பண்ணி செஞ்சுட்டு மறுநாள் காலையில் வந்து அவங்க யாகம் வளர்த்து எல்லாத்துக்குமே வந்து சிறப்பாக நல்லபடியாக நடந்துச்சு. இது மாதிரி வந்து வருஷ வருஷம் அது மெயினாக பார்த்தீங்கன்னா கன்னிமார்களுக்குன்னு ஒரு ஒரு நட்சத்திரம் வருமா. நம்ம எப்படி கும்பாபிஷேகம் பண்ணுறோமோ அந்த கும்பாபிஷேகத்தில் இருக்க அந்த தேதி பார்க்காம அதில் இருக்க நட்சத்திரத்தை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்தது பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நம்ம மேக்கப் பண்ணதுக்கும் ஐயர் அவங்க மேக்கப் பண்ணதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். விநாயகர் கோயிலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே டெவலப் பண்ணியிருக்கேன். விநாயகர் கோயிலுக்கு சின்னதாக ஒரு கதவு போட்டிருக்கேன் இப்போதைக்கு. பின்னாடி வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னம்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோலேயே வந்து நான் அந்த கோயில் எங்கே இருக்குன்ற லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்களும் வாங்க, வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நினச்சதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு நடக்கிறதுக்கு நான் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். வருஷ வருஷம் எந்த தேதியில் வந்து நம்ம விசேஷம் வைக்கிறோம் அப்படின்றதையும் நான் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்களும் வந்து நம்ம விசேஷத்தில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சிறப்பும் வரும்னு சொல்லி நான் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். Okay friends, thank you for your வாட்சிங் அவர் வீடியோஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறங்க. முடிஞ்சால் கோயிலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you. மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.